மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம், இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தென்பகுதி வேட்பாளர்களுடன் பேச்சுக்கு தயார் என்கிறார் சுரேஷ். பொது கட்டமைப்பின் நோக்கத்தை ரணிலுக்கும் சஜித்திற்கும் தெளிவுபடுத்தியதாகவும் கருத்து. சர்வதேச நாணய நிதியத்துடனான கலந்துரையாடலுக்கு வருமாறு ரணில் சவால். சஜித் அனுர பொய்யுரைப்பதாக குற்றச்சாட்டு. பரிஸ் மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் பலர் பங்கேற்பு. லாச்சப்பல் tamilar திருவிழாவில் பாரம்பரிய நிகழ்வுகளும் முன்னெடுப்பு. சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தின ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு. கிளிநொச்சி பேரணியில் பங்கேற்கவும் அழைப்பு. இஸ்ரேல் மீதான தாக்குதலை வரவேற்பதாக ஹமாஸும் ஹூத்தியும் தெரிவிப்பு. அவசர நிலையை சில இடங்களில் தளர்த்திய இஸ்ரேல்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். tamil பொது வேட்பாளர் கட்டமைப்பில் காணப்படும் சில கட்சிகள் தென்பகுதி வேட்பாளர்களுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டு பொது கட்டமைப்பின் நோக்கம் மற்றும் தேவைகளை தெளிவாக எடுத்துரைத்துள்ளதாக ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் தென்பகுதி வேட்பாளர்கள் காத்திரமான பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் tamil தேசிய பொது கட்டமைப்பு கூடி ஆராய்ந்து முடிவுகளை எடுக்கும் என சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். பொது வேட்பாளர் பிரச்சார வேலை திட்டத்திற்காக மாவட்ட ரீதியாக தேர்தல் அலுவலகங்களை திறக்க வேண்டியுள்ளதால் நாளைய தினம் யாழ்ப்பாணத்தில் குடிசார் அமைப்புகளுடன் கலந்துரையாடல் முன்னெடுக்கப்படவுள்ளதாக வவுனியாவில் இன்று நடைபெற்ற ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக்குழு கூட்டத்தில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் இன்று வவுனியாவில் கோவில் புதுக்குளம் பகுதியில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற tamil பொது வேட்பாளருக்கான தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுக்கும் ஒழுங்குமுறை தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டிருந்தது. குறித்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், கோவிந்தன் கருணாகரம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி ஆனந்தன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் துளசி மற்றும் புலட் அமைப்பின் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் கந்தையா சிவனேசன் உட்பட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
இல்லை, அவர்கள் ஏற்கனவே சந்திக்க வேண்டும் என்று கேட்ட இடத்தில் இதில் அங்கம் வகிக்கக்கூடிய சில கட்சிகள் சந்தித்திருக்கிறார்கள். ஏற்கனவே சந்தித்த பிற்பாடு அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து பத்திரிகையாளருக்கு அது தொடர்பான விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள்.
tamil மக்களினுடைய தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்படவில்லை என்பதும், நாங்கள் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் நாங்கள் தென்பகுதி வேட்பாளர்களுக்கு வாக்களித்திருக்கிறோம் என்பதும், முழுமையாக நாங்கள் அவர்களை நம்பி வாக்களித்திருக்கிறோம். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு உகந்த வகையில் இந்த விடயங்கள் நிறைவேற்றப்படவில்லை, இனப்பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்பதை நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக கூறியிருக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள், தாங்கள் ஜனாதிபதியாக வந்தால் என்ன செய்வோம் என்று. இந்த முறை இவர்கள் சந்தித்த பொழுதும் தாங்கள் வந்தால் மூணு பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது போன்ற பல விஷயங்களை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அதே சமயம் கலந்து கொண்டவர்கள், பேச்சுவார்த்தைகள் கலந்து கொண்டவர்கள் எங்களது நிலைப்பாட்டை மிக தெளிவாக அவர்களுக்கு எடுத்து உரைத்திருக்கின்றார்கள். ஆகவே அத அந்த விடயங்கள் தான் நடந்து முடிந்த விடயங்கள். நாங்கள் இன்று பொது வேட்பாளருக்கான வாக்கு சேகரிப்பில் இப்பொழுது ஈடுபட்டிருக்கின்றோம். தொடர்ந்து அந்த நடவடிக்கைகள் என்பது நடைபெறும். எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தை என்பது அது ஒரு காத்திரமான ஒரு ஒரு காத்திரமான பேச்சுவார்த்தைக்கு ஆறாவது வேட்பாளர்கள் முன்வருவார்களாக இருந்தால் அந்த நேரத்தில் இந்த இந்த கட்டமைப்பானது, tamil தேசிய கட்டமைப்பானது கூடி அது தொடர்பான முடிவுகள் எடுத்து நாங்கள் சேர்க்கிறோம்.
சர்வதேச நாணய நிதியத்துடன் இணையவழி முறையில் பகிரங்க கலந்துரையாடல் ஒன்றுக்கு வருமாறு சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு சவால் விடுத்துள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இனியும் மக்களுக்கு பொய்களை கூறுவதை நிறுத்துமாறு வலியுறுத்தியுள்ளார். பகிரங்க கலந்துரையாடல் மூலம் அவர்கள் மேடைகளில் கூறும் விடயங்களின் உண்மைத்தன்மையை முழு நாட்டு மக்களும் கண்டுகொள்ள முடியும் எனவும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீகொத்த கட்சி தலைமையகத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் விசேட சம்மேளன கூட்டத்தில் அந்த கட்சியின் தலைவரும் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க இன்று பங்கேற்றார். இந்த கூட்டத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதை அனுமதிப்பதற்கான பிரேரணை ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதன் பின்னர் உரையாற்றிய ஜனாதிபதி சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை எனவும் அவ்வாறு நடந்தால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் எனவும் அவர் கூறியுள்ளார். சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்கவும் பொருட்களின் விலை மற்றும் வரி குறைப்பு தமது கொள்கை பிரகடனங்களால் மக்களை ஏமாற்றி நாட்டை துரிதமாக அழிக்கப் போவதாக ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். வரி குறைக்கப்பட்டால் அரசின் வருவாய் குறைவடையும் எனவும் அப்போது சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளை அடைய முடியாது போகும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அந்த இலக்கை அடைய முடியாது போனால் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவை இழக்க நேரிடும் எனவும் அவ்வாறு நடந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இருந்த நிலையே நாட்டில் ஏற்படும் எனவும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். பொருட்களின் விலையை குறைப்பதற்கும் வரிகளை குறைப்பதற்கும் தாமும் விரும்புகின்ற போதிலும் ரூபாயின் பெறுமதி பலப்படுத்துவதன் மூலம் சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளின்படி செயற்படுவதன் மூலமே அதனை செய்ய முடியும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டால் சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் உலக வங்கி ஆகியவற்றிலிருந்து ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை சுமார் எழுநூறு மில்லியன் டாலர்களை பெறுவதாகவும் ரணில் விக்ரமசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் ராஜபக்ச அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு சதி செய்யப்பட்டதாகவும் ரணில் விக்ரமசிங்கவும் இணைந்து நாட்டின் வீழ்ச்சியை தடுத்ததாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரை ஆதரித்து திவிலப்புட்டியவில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
காலிமுகத்திடல் போராட்டத்தின் போது இளைஞர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு தலைவரை செயற்பாட்டாளர்கள் கோரியதாகவும் தற்போது நாமல் ராஜபக்சவை தெரிவு செய்வதற்கான வாய்ப்பை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். அவ்வாறு நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் நாட்டை பொறுப்பேற்கும் இளம் தலைவர் என்ற பெருமையை அவர் பெற்றுக்கொள்வார் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த காலங்களில் இருந்தவர்களைப் போல் அல்லாது தமது வேட்பாளர் மிகவும் பொறுப்பான முதிர்ச்சியடைந்த ஒருவராக இருப்பதாகவும் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வயதாகிவிட்டதால் நாட்டை ஆள முடியாது என சிலர் கூறுவதால் முப்பத்தி எட்டு வயதான ஒருவரை ஜனாதிபதி வேட்பாளராக நியமித்ததாக குறிப்பிட்டார். எனினும் ஜனாதிபதியாக பதவி வகிப்பதற்கு மிகவும் இளமையானவராக நாமல் ராஜபக்ச இருப்பதாக மக்கள் குறை கூறுகின்றார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். தந்தையான மஹிந்த ராஜபக்சவினால் ஆரம்பிக்கப்பட்ட நாட்டின் அபிவிருத்தியை மீள ஆரம்பிக்கக்கூடிய ஒரே வேட்பாளரும் தலைவரும் நாமல் ராஜபக்சவே எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறகலைய எதிர்ப்பு இயக்கத்தின் பின்னர் ரணில் விக்ரமசிங்கவை ஆட்சியை பிடிக்க அனுமதித்ததன் மூலம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாட்டை வீழ்ச்சி அடையாமல் தடுத்ததாக மீண்டும் வலியுறுத்தினார். கொரோனா தொற்று பரவிய காலப்பகுதியில் பல அபிவிருத்தி அடைந்த நாடுகள் சரிவை சந்தித்ததாக கூறியுள்ள அவர் மக்களை சாக விட்டுவிட்டு நாட்டை அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை எடுத்திருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். சில நாடுகளைப் போலவே கோவிட் தடுப்பூசிகளின் இறக்குமதியை மறுக்கும் முடிவை தாமும் எடுத்திருக்கலாம் என்ற போதிலும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் அரசாங்கம் தொற்று நோயால் மக்கள் இறக்கக்கூடாது என்ற முடிவை மேற்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த பின்னணியில் நாட்டின் பௌத்த அரசியல் முகாமுக்கு எதிராக ஒரு சதி இருந்தது எனவும் அதுவே இறுதியில் தமது அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது எனவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். நாட்டை வீழ்ச்சியடைய செய்ய வேண்டுமா அல்லது அரசாங்கம் வீழ்ச்சியடைய வேண்டுமா என்பதை தீர்மானிக்க வேண்டியிருந்தது எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார். தற்போது பங்களாதேஷில் என்ன நடந்தது என கேள்வி எழுப்பிய அவர் அவர்களின் நாடு சீரழிந்து விட்டது எனவும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் பங்களாதேஷ் அரசு ஏற்கனவே சரிந்து விட்டது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் இன்று இடம்பெற்ற தேர் திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். தேர் திருவிழாவின் பின்னணியில் பிரான்ஸ் தமிழர்களின் முக்கிய ஒன்று கூடல் மற்றும் வணிக மைய அடையாளமாக உள்ள லாசப்பல் பகுதியில் நேற்று முன்தினம் ஆரம்பித்த தமிழர் விழாவில் இன்று பல நிகழ்வுகள் நடத்தப்பட்டுள்ளன. பாரிஸ் பத்தாம் வட்டார நகரசபை மற்றும் காவல்துறையின் ஒத்துழைப்புடனும் கடந்த இரண்டு நாட்களும் இந்த வெளியரங்கு நிகழ்வுகள் இடம்பெற்ற நிலையில் இன்று இறுதி நாளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இன்றைய நிகழ்வுகளில் தமிழர்களின் பாரம்பரிய கலை வடிவங்களுக்கு முக்கியம் வழங்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா தலதா அத்துக்கோரளவிற்கு அரசாங்கத்தில் இணைந்து கொள்வதற்காக பெருந்தொகை பணம் வழங்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர குற்றம் சாட்டியுள்ளார். இந்த பணம் சிங்கப்பூரில் வைத்து தலதா அத்துக்கோரளவிற்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்று உரையாற்றிய போது நாடாளுமன்ற உறுப்பினர் இதனை கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தில் இணைவதற்கான பயணத்தை பெற்றுக் கொள்வதற்காக காலையில் சிங்கப்பூர் சென்ற தலதா அத்துக்கோரள அன்று மாலையே இலங்கை திரும்பியதாக தயாசிரி ஜெயசேகர குறிப்பிட்டுள்ளார். பண பரிவர்த்தனைக்காக மேலும் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாய்லாந்திற்கு ஏற்கனவே சென்றுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பண பரிவர்த்தனையை முடித்தவுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து அவருக்கு இருவரும் ஆதரவளிப்பார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விமான நிலைய நுழைவு விசைவு பரிவர்த்தனை மூலம் கிடைக்கும் பணமே இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுவதாகவும் தயாசிரி ஜெயசேகர மேலும் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தை நிர்வகிப்பதற்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஒருவரை கொண்டு வருவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தயாராக உள்ளது என அந்த கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வங்கி மற்றும் நீதிமன்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா டெலிகாமை விற்பனை செய்வதை தேசிய மக்கள் சக்தி எதிர்ப்பதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
எனினும் அதனை முகாமைத்துவம் செய்வதற்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஒருவரை கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா டெலிகாம் பொறியியலாளர்களுடன் தாம் கலந்துரையாடியதாக கூறிய அவர், டெலிகாம் தொடர்ந்து மாற்றமடைந்து வரும் ஒரு உயர் தொழில்நுட்பத்துறையாக இருப்பதால் அதை நிர்வகிக்க போதுமான திறன் இல்லை என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியதாக தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான திட்டங்களை வகுத்துள்ளதாக தெரிவித்து அனுரகுமார திசாநாயக்க திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு திறமையான மனித வளங்கள் இல்லாததால் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் கூறியுள்ளார். நாட்டிற்கு புதிய அறிவு மற்றும் திறன்களை கொண்டு வரும் நோக்கில் ஒவ்வொரு ஆண்டும் உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த குறைந்தது இருநூறு மாணவர்களை அரசாங்க செலவில் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்ப தேசிய மக்கள் சக்தி திட்டமிட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக சரித்திர ரீதியான மாற்றம் ஒன்று நிகழப்போவதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாட்டை லஞ்ச ஊழல் மிக்க திருடர்களிடமிருந்து பாதுகாக்க வேண்டுமேயானால் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் திருநெல்வேலி சந்தைக்கு அருகாமையில் தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இந்த நாட்டில் ஒரு சரித்திர ரீதியான மாற்றம் நிகழப் போகின்றது. அந்த மாற்றம் தான் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலாகும். அப்ப அந்த ஜனாதிபதி தேர்தலை வெல்ல போகின்ற நபர், வெற்றி வாகை சூடுகின்ற நபர் வேறு யாருமல்ல, எங்களுடைய தலைவர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களாகும். அனுர திசாநாயக்க அவர்களுடைய வெற்றியை மேலும் மேலும் உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் யாழ் மாவட்டத்தின் வகையில் மாவட்டத்தில் இருக்கின்ற தோழர்கள் தோழிகள் அனைவருமே இன்றைக்கு யாழ் மாவட்டம் முழுவதும் தொகுதி வாரியாக பிரதேச வாரியாக தங்களுடைய அலுவலகங்களை திறந்து கொண்டு செல்கின்றோம். திறந்து இங்கிருக்கின்ற மக்களுக்கு ஒரு செய்தியை அல்லது தேசிய மக்கள் சக்தி தொடர்பான விடயங்களை மக்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம்.
ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களம் இடம்பெறவுள்ள நிலையில் அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் அடிக்கடி கொழும்பு துறைமுகத்திற்கு சென்றடைந்துள்ள நிலையில் இந்திய கடற்படையின் முன்னணி போர்க்கப்பல் ஒன்று நாளைய தினம் இலங்கையை சென்றடைய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்துமா கடலில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த அமைவிடத்தில் உள்ள இலங்கை தீவு பூகோள அரசியல் களத்தில் தொடர்ந்து முக்கிய வகிவாகத்தை கொண்டுள்ள நிலையில் அதன் அரசு தலைவர் தேர்தல் களமும் அனைத்துலக உற்று நோக்கலை கொண்டுள்ளது. இந்த பின்னணியில் ஒரு வாரத்தில் மூன்று அமெரிக்க போர்க்கப்பல்கள் இலங்கைக்கு சென்றுள்ள சம்பவமும் பதிவாகியுள்ளது. இவ்வாறான நிலையில் இந்திய கடற்படையின் முன்னணி போர்க்கப்பலான I S N Mumbai நாளைய தினம் இலங்கையை சென்றடைய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மூன்று நாட்கள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இலங்கை செல்ல குறித்த கப்பலுக்கு கொழும்பு துறைமுகத்தில் தமது சம்பிரதாய முறைப்படி வரவேற்பதற்கு ஸ்ரீலங்கா கடற்படையினர் திட்டமிட்டுள்ளனர். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட குறித்த கப்பல் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டது. ஐ என் எஸ் மும்பை கப்பலானது ஸ்ரீலங்கா விமானப்படையால் இயக்கப்படும் டோர்னியர் கடல் கண்காணிப்பு விமானத்திற்கான அத்தியாவசிய உதிரி பாகங்களை கொண்டு செல்லவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியைச் சேர்ந்த செல்லையா திருச்செல்வம் என்பவர் ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடையுள்ள வாகனத்தை நூறு மீட்டர் தூரம் வரை தனது இரு காதுகளால் இழுத்து சாதனையை நிலைநாட்டியுள்ளார். இவர் பட்டாரக வாகனத்தை தனது தாடியால் இழுத்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருந்த நிலையில் தனது அடுத்த சாதனையையும் இன்று நிலைநாட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியைச் சேர்ந்த அறுபது வயதான செல்லையா திருச்செல்வம் என்பவர் கடந்த ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பது கிலோ நிறை கொண்டு பட்டாரக வாகனத்தை ஏழு நிமிடம் நாற்பத்தெட்டு செகண்டில் தாடியால் இழுத்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருந்தார். இதன் பின்னர் சாவகச்சேரி பேருந்து நிலையத்தின் அருகில் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பது கிலோ எடையுள்ள வாகனத்தை ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரம் வரை நாற்பத்தைந்து நிமிடங்களில் இழுத்து சாதனையும் படைத்திருந்தார். இந்த நிலையில் இன்று காலை ஒன்பது மணியளவில் யாழ்ப்பாணம் கொடிகாமம் நட்சத்திர மகால் மூன்றலில் ஏனையின் வீதியில் ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடையுள்ள வாகனத்தை நூறு மீட்டர் தூரம் வரை தனது இரு காதுகளால் இழுத்து அடுத்த சாதனையை நிலைநாட்டியுள்ளார். வாகனத்தை வெற்றிகரமாக காதுகளால் இழுத்து சாதனை புரிந்த செல்லையா திருச்செல்வம் இதன்போது கௌரவிக்கப்பட்டிருந்தார். குறித்த நபர் கடந்த பத்து வருடங்களாக தனது தலைமுடியாலும் தாடியாலும் வாகனங்களை இழுப்பது, தனது உடலின் மீது வாகனத்தை ஓடவிடுவது போன்ற சாதனைகளை நிகழ்த்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான எதிர்வரும் முப்பதாம் திகதியன்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தினால் கவனஈர்ப்பு பேரணி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ள கவனஈர்ப்பு பேரணியில் அனைவரையும் கலந்து கொண்டு ஆதரவு வழங்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் தொடர்ச்சியாக கவனஈர்ப்பு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இது தொடர்பில் ஸ்ரீலங்கா அரசு இன்று வரை அவர்களுக்கான எந்தவிதமான தீர்வினையும் முன்னெடுப்பதற்கு தயாரில்லாத நிலை காணப்பட்டு வருகின்றது. இதன் பின்னணியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களால் பாதிக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினமான ஆகஸ்ட் முப்பதாம் தேதி கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் முப்பதாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து கிளிநொச்சி டிப்போ சந்தியை நோக்கி பேரணியாக கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் அன்றைய தினம் தமது போராட்டத்தில் கலந்து ஆதரவு வழங்குமாறு அனைத்து தரப்பினருக்கும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது. கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதன் பின்னர் கிளிநொச்சியில் அமைந்துள்ள ஐக்கிய நாடுகள் சபை கிளை அலுவலகத்தின் அதிகாரிகளிடம் தமக்கான நீதியை கோரி மனு ஒன்றையும் கையளிக்க உள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். அப்பா.
தென்பகுதி வேட்பாளர்களுடன் பேச்சுக்கு தயார் என்கிறார் சுரேஷ். பொது கட்டமைப்பின் நோக்கத்தை ரணிலுக்கும் சஜித்திற்கும் தெளிவுபடுத்தியதாகவும் கருத்து. சர்வதேச நாணய நிதியத்துடனான கலந்துரையாடலுக்கு வருமாறு ரணில் சவால். சஜித் அனுர பொய்யுரைப்பதாக குற்றச்சாட்டு. பரிஸ் மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் பலர் பங்கேற்பு. லாச்சப்பல் tamilar திருவிழாவில் பாரம்பரிய நிகழ்வுகளும் முன்னெடுப்பு. சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தின ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு. கிளிநொச்சி பேரணியில் பங்கேற்கவும் அழைப்பு. இஸ்ரேல் மீதான தாக்குதலை வரவேற்பதாக ஹமாஸும் ஹூத்தியும் தெரிவிப்பு. அவசர நிலையை சில இடங்களில் தளர்த்திய இஸ்ரேல்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.